அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், வணக்கம் சாதி.
வணக்கம்.
அஹ், இன்றைக்கு நாங்கள் மருத்துவம் சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயத்தை இன்றைக்கு கதைப்போம்.
எஸ், யாழ்ப்பாணத்திலிருந்து.
யாழ்ப்பாணத்திலிருந்து. அப்ப யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வந்து இந்த மர்ம காய்ச்சலால் வந்து பல பேர் அஹ், இளம் வயதில் வந்து மரணம் அடைந்தது ஒரு உம், அதிர்ச்சிகரமான ஒரு கவலை தர்ற விஷயம் உண்டு. அப்போ அது தொடர்பாக உம், தேசிய எங்களுடைய சுகாதார அஹ், அமைச்சும் வந்து கூடிய கரிசனை காட்டி இது தொடர்பாக பல குழுக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இன்டர்நெட்டெல்லாம் அஹ், விஜயம் செய்து பல ஆய்வுகளை செய்து வந்திருக்கிறேன்.
அதில் வந்து என்னென்னா, தேசிய ஊடகங்கள் இந்த முறை கணக்க கரிசனை எடுத்திருக்குது.
எடுத்திருக்கிறோம்.
பல சிங்கள சகோதர மொழி ஊடகங்களும் இது சம்பந்தமாக நிறைய முக்கியத்துவங்களை வழங்கியிருக்கின்றது.
பெரிய முக்கியத்துவம்.
அது என்ன, சுகாதார அமைச்சும் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வழங்கி வழங்கியிருக்கிறது. நாங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
உண்மையிலேயே அதுக்கான காரணம் வந்து அது ஒரு மர்மமான காய்ச்சலாக, அதாவது காய்ச்சல் வந்து ரெண்டு நாட்கள்லேயே வந்து ம், ஏழு பேருக்கிட்ட, ஆறு தொடக்கம் ஏழு பேருக்கிட்ட மரணம் அடைஞ்ச ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ம் ம் ம்
நாங்கள் இப்போ சுருக்கமாக அந்த அந்த என்ன சம்பவம் என்று சொல்லி சொல்லுவோம்.
ம்
உண்மையாக நடந்ததுன்னு சொன்னால், எங்களுக்கு இந்த கடும் காற்றோட மழை வந்து போன மாதம் நவம்பர் மாதம் கடைசி கிழமையில வந்து இருந்தது. இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது அப்படி அந்த மா நாட்கள் இருந்தது. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொடக்கம் பத்து நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து காய்ச்சலோட வந்து வைத்தியசாலை வந்து அனுமதிக்கப்பட்டார்கள். ஒரு நாள் காய்ச்சல், இரண்டு நாள் காய்ச்சல்னு சொல்லி. அப்ப அதில் வந்து சில பேருக்கு வந்து உடனடியாகவே ரெண்டாம் மூன்றாம் நாளே மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அவருடைய சுவாசம் வந்து பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு செயற்கை சுவாசம் வழங்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இது கூடுதலாக நடந்தது வந்து பருத்தித்துறையில் இருக்கிற சில புலோலி புலோலி கற்கோவளம் அந்த பகுதிகளும், வரணி சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த வரணி மற்றும் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த சில இடங்களில் இருக்கிற நோ நோயாளிகள் இதில் கூடுதலாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள்.
ம்
அப்போ அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் அனுப்பின போது அங்கும் அதிவிசேட சிகிச்சை நிபுணர்கள் எல்லாம் வந்து அவர்களை பார்வையிட்டார்கள். அவருக்கு இயலுமான சிகிச்சையெல்லாம் வழங்கிய போது அவர்கள் அதிலிருந்து ஒன்று ரெண்டு நாட்கள், ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே வந்து சிகிச்சை பலனின்றி அவர்கள் மரணித்தார்கள். இதில் இருபது வயது, நாற்பது வயது, முப்பத்தி மூன்று வயசு போன்ற இளம் வயதினர் வந்து ஆரோக்கியமான இளம் வயதினர் வந்து மரணித்தார்கள். அப்போது வந்து இந்த இதில் வந்து வைத்தியர்களாலே வந்து பல்வேறு சந்தேகங்கள் தெரிவிக்கப்பட்டது. ஒன்று வந்து உடனடியாக குயிக்காக வந்து இவர்கள் வந்து பேட் ஆகிறபடியாக, சுவாச தொற்றுக்கு ஏற்படுறபடியாக, சுவாச தொகுதி பாதிக்கப்படுறபடியாக வந்து வைரஸ் ஏதாக இருக்கலாம் என்று சொல்லி, திடீரென்று பரவுற வைரஸ், கோவிட் போன்ற வைரஸாக இருக்கலாம், ஹண்டா வைரஸ் போன்று இருக்கலாம் என்று சொல்லி.
திடீரென்று பரவுகின்ற ஏதாச்சும் வைரஸ் வரா இருக்கலாம். ஆ
அப்போ அதில் பெரும்பா பெரும் ஒரு சந்தேகம் தெரிவிக்கப்பட்டது இந்த லெப்டோஸ் வைரஸ், எலிக்காய்ச்சலுக்கு. ஆனால் எலிக்காய்ச்சலை வந்து முழுமையாக அதை சந்தேகம் தெரிவிக்கலாம் போனதுக்கு காரணம் வந்து அதுக்கு எலிக்காய்ச்சலை வந்து வைத்தியர்களும் வைத்திய நிபுணர்களும் ஏராளமான எலிக்காய்ச்சல் நோயாளிகளை கண்டிருக்கணும். இலங்கையில் அது சாதாரணமாக இருக்குது. அப்போ அதுக்குரிய அந்த டிபிக்கலான கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்கிறது, அதுக்குரிய எல்லா கிளினிக்கல், அதாவது வந்து நோய் அறிகுறிகள் வந்து இதுக்கு இருக்கே இல்லை. இப்போ இது ஒரு வித்தியாசமான ஏதோ ஒரு கிருமி தொற்றாக இருக்கலாம் என்று சொல்லி அதுக்குரிய உடற்கூட்டு, இறந்தவருடைய உடற்கூட்டு பரிசோதனையிலிருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அப்போ உடற்கூட்டு பரிசோதனையில் வந்து சட்ட வைத்திய அதிகாரியால் தெரிவிக்கப்பட்ட கருத்து என்னென்னு சொன்னால், கிட்டத்தட்ட எல்லாருக்குமே சுவாசப்பை வந்து பல்மரி ஹீமரேஜ் என்று சொல்கிறது, அதாவது வந்து சுவாசப்பையின் சுவாச சிற்றறைகளுக்குள்ள வந்து குருதி பெருக்கு ஏற்பட்டிருந்து அதால் இறந்தவைன்னு சொல்லி.
ஒளிரப்பா.
அப்போ அந்த பல்மரி ஹீமரேஜ் ஏற்படுத்துறது வந்து பல காரணிகள், அது வந்து வைரஸாக இருக்கலாம், கோவிடாக கூட இருக்கலாம், செப்சிஸ் கிருமி தொற்றாக இருக்கலாம். அப்படி அப்போ அதில் வந்து லெப்டோஸ்பைரோசிஸுக்கும் அதாவது எலிக்காய்ச்சலுக்கும் அப்படி ஒரு இயல்பு இருக்குன்னு சொல்லி
இருக்கிறதுல ஒரு இயல்பு அது கூட.
இருக்கிறதுக்கு ஒரு இயல்பு இருக்குன்னு சொல்லி முடிஞ்ச போல தான் இது.
ம்.
இதோட வந்து இப்போ அனுப்பப்பட்ட மாதிரிகள் வந்து முதல் மூன்று நான்கு இன்றைக்கு வந்து செய்தி ஊடகத்திலேயே அவர் வந்து சொல்லியிருக்கிறார் ஏழும் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ் அதாவது வந்து எலிக்காய்ச்சல்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது.
ஏழு மாதிரிகள் எலிக்காய்ச்சல் தான்,
அப்போ எலிக்காய்ச்சலில் வந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் வேரியன்ட், அதாவது வந்து அதில் இருக்கிற அந்த லெப்டோஸ்பைராண்ட பாக்டீரியாண்ட வேறு ஒரு இனமாக இருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படும். அப்போ இந்த இடத்துல வீரியம் கூடிய இனமாக இருக்கலாம்.
அல்லது வீரியம் குடிஞ்ச கூடினவர்களாக இருக்கலாம்.
அப்போ இந்த இடத்துல வந்து கஷ்ட காலத்துக்கு வந்து இப்போ டெங்கு வருகிற காலம், மழை வந்து கொஞ்ச நாள் அதிகமாக நவம்பர் டிசம்பரில் ஒவ்வொரு வருஷமுமே யாழ்ப்பாண நாட்டில் வந்து டெங்கு இருக்கலாம்.
ம். டெங்கு வந்து கொண்டிருக்கும்,
அப்போ இது டெங்குவாக இருக்கலாம்னு முதல் கருத்து தெரிவிக்கப்பட்டது. இப்போ வந்து லெப்டோஸ்பைரா அதாவது வந்து எலிக்காய்ச்சல்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு.
கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ இதை நாங்கள் பார்க்கக்குள்ள இப்போ எங்களுக்கு எலிக்காய்ச்சல் சம்பந்தமாக இலங்கையில் வேறு வேறு பிரதேசங்கள்லையும் எலிக்காய்ச்சல் பதிவு செய்யப்பட்டிருக்குது, மருத்துவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த வெள்ளப்பெருக்குடன் இதை ஒப்பீடு செய்கின்ற பொழுது இந்த எலிக்காய்ச்சல் வந்து ஒரு மிக மிக விரைவாக பரவி இருக்கின்ற ஒன்று குறித்து குறிப்பிடலாம். எலிக்காய்ச்சல் இப்படி பரவுவதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அதான் எலிக்காய்ச்சலை பற்றி இப்போ அதை ஆய்வுகள் வந்து நூல்கள்லையும் ஆய்வுகள்லையும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ எலிக்காய்ச்சல் வந்து எலியில் மட்டும்தான் அந்த கிருமி, அது ஒரு பாக்டீரியா லெப்டோஸ்பைரான்னு சொல்கிறது. இப்போ அது வந்து கட்டாயம் எலியில் மட்டும்தான் இருக்கணுமென்று இல்லை, வேறு விலங்குகள் நாய்கள் பூனைகள் ஆடு மாடு அதுகளில் இருக்கலாம். அப்போ அவைகளுக்கு அது நோய் ஏற்படுத்தாது அந்த விலங்குகளுக்கு.
ம். அந்த விலங்குகளில் அது ஒரு ஒட்டுண்ணியாக இருக்கும்.
அது ஒரு காவி மாதிரி ஒட்டுண்ணிய மாதிரி இருக்கிற ரத்தத்தில் இருக்கு.
ம்.
அப்போ அது வந்து அவைய யூரினுக்களால் வந்து கடத்தப்பட்டு போயிருக்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த வெள்ளம் வந்து என்ன செய்தது இந்த முறைன்னு சொல்லி எல்லாற்ற கழிவையும் எல்லாற்ற கழிவையும் ஒன்றா கலந்து சமத்துவமாக்கி விட்டதான் இந்த வெள்ளத்தின் பெரிய வேலை.
வீடுகளுக்கெல்லாம் வந்து வெள்ளத்தின் புத்திசாலித்தனம்
அப்போ அதால் வந்து எல்லா கழிவுகளும் எல்லா இடமுமே கலந்திருக்கு, பரவி இருக்கு.
பரவிட்டது. ம்.
அப்போ இதில் வந்து இந்த உங்களுக்கு தெரிந்த அந்த பரவர முறையை சொல்லினோம்.
ம்.
இப்போ பரவர முறை எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கு. பரவர முறை காயங்கள் ஏற்பட்டால் போகும் என்று அந்த மியூக்கோஸ் மென் சவ்வுன்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம், அதுக்கெல்லாம் போகும்னு சொல்லும் போதும் அரிதாக அல்லது ஓரளவு அளவில் வந்து குடிக்கிற நீர் உணவுடாகவும் பரவும்னு சொல்லி நம்ம என்னென்னா நீங்கள் உள்ளுக்கு குடித்தோன்னு உள்ளுக்கு போகிறதுனால தெரிஞ்ச போடுறதுல போகும்.
அதாவது இந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்கிறது மென்சாக்கள் கூட. ம். பரவும். அதில் ஆ துறிஞ்ச படம் தானே. ம்.
அப்போ இதில் எங்களுக்கு கனவேருடைய கிணறுகள் வந்து நீர்மட்டத்துக்கு எங்களோட வெள்ளம் வந்தோன்னா வெள்ளத்துக்கு அதுக்குள்ள போகும், வெள்ளத்தோட கலந்துட்டு அப்போ அதுக்குள்ள வந்து நேரடியாக எங்களோட க கழிவுகள் எலியின் கழிவுகள் இதுகள் வந்து மாடு அதில் வந்து போயிடும்
ம். வெள்ளத்தோட கலந்துட்டுது. ம். ஓ. ம். ஆகவே தண்ணீரை குடிக்கிற நேரம் பரவலாம்.
பரவலாம் வந்து பரவி இருக்கலாம்.
ஓ, இருக்கலாம் இருக்கலாம்.
ஏன் அப்படி இப்படி இவ்வளோ பேருக்கு வந்ததுன்னு சொல்லி அப்போ இது வந்து இறந்தவர்கள்லாம் ஆறு தொடக்கம் ஏழு பேர்னு சொல்லப்பட்டாலும் ஏராளமானவர்கள் கிட்டத்தட்ட இருபது தொடக்கம் முப்பது பேர் வந்து தற்பொழுதும் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும்.
ம். ம். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதை விடவும் இதில் வந்து சொல்லினா லெப்டோஸ்பைரா, அதாவது எலிக்காய்ச்சலில் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து சப்கிளினிக்கல். இப்போ டெங்குக்கும் அதை சொல்லியிருப்பாங்க, தெரியாது.
ஆ. என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு அந்த அறிகுறிகள் தெரியாமல் இருக்கும்.
ஒரு நாள் காய்ச்சல் உடம்பலுக்கு மாதிரி இருக்கும், அவர்களுக்கு வந்து அது தண்டவாட்டிலேயே மாறிடும், இல்லை சும்மா ஒரு பனடோல் அந்த பேராசிட்டமாலை போட அது குறைஞ்சிருக்கலாம்.
ஆ. ம். ம். ஆமாம். ம்.
அப்போ அப்போ இது நாங்கள் எது எதிர் நாங்கள் கணிக்கிற அளவு விடவும் இந்த எலிக்காய்ச்சல் வந்து கூடின அளவு நோயாளிகள் வந்து எங்களை பகுதியில் இனம் காணப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு விஷயம் இருக்குது.
கூட இருக்கும். ம். ஆ.
அப்போ இதில் ஒன்று வந்து இன்னொன்று சொல்லலாம் என்னென்னு சொன்னால், இந்த நம்ம இதில் சொன்னாங்க, இப்போ நிறைய வைத்திய நிபுணர்கள் அனுபவமானவர்கள் எல்லாரும் இந்த நோயாளிகளை பார்த்துருக்கணும், நிறைய வைத்தியர்கள் பார்த்துருக்கணும்.
ம்.
அப்போ எல்லாருமே இப்போ நாங்கள் கூட எல்லாருமே வந்து லெப்டோஸ்பைரா நோயாளிகளை ஏராளமாக கண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இலங்கையில் வந்து கடந்த வருடம் இந்த வருடம் வந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நோயாளிகள் இருநூறு பேருக்கு பிடிக்கப்பட்டது முழுமையாக.
ஆ. ஆ. எலிக்காய்ச்சலால் பிடிக்கப்படும் இலங்கையில் முழுமையா?
அப்போ எலிக்காய்ச்சல்ன்றது வந்து டிபிக்கலாக அப்படியே தெரியும்.
ஆ. ஆ.
அதாவது மசில் பெயின் சொல்லுவினோம், காய்ச்சல் மூணு நாளுக்கு மேலே சொல்லுவினோம், கண் சோப்பாக இருக்கும், சோப்பாக இருக்கும், மஞ்சளாக இருக்கும், மஞ்சள் அப்படி இருக்கும்.
கண் சிவப்பாக இருக்கும், சலம் போகக்குள்ள ரெட் கலராக இருக்கும், சிவப்பு கலராக இருக்கும். ம். மூச்செடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அப்போ இதில் வந்த நோயாளிகள் ஒருவருக்குமே அந்த வேரியன்ட் இருக்கே இருக்கல.
ம். இப்படியான ஃபீச்சர்ஸ் சிம்டம்ஸ் இருக்கு இல்லை?
அப்போ அதால தான் அது ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு இவர்கள் வந்து எல்லா விதமான மருந்துகளை முயற்சித்தாலுமே அது வந்து பெரிய அளவில் வந்து இந்த மருந்துகள் வந்து இவங்களுக்கு வந்து சிகிச்சை வந்து பலனளிக்கலைன்ற ஒரு
ம். ஆ. ஆனால் உண்மையிலே வந்து எலிக்காய்ச்சலுக்குரிய மருத்துவத்தில் வந்து இந்த இலகுவாக குணமடைவதை தான் நிறைய நேரங்களை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
நல்ல மருந்துகள் வந்து இருக்குது, இலகுவான வைத்தியசாலையில் கிடைக்கிற விலை குறைந்த மருந்துகள் இருக்குது.
ம். விலை குறைந்த.
அப்போ அவர்கள் வந்து இப்போ நார்மலாக ஒரு இப்போ நாங்கள் தேசிய வைத்தியசாலை எடுத்தோம்னு சொன்னால் தேசிய வைத்தியசாலையோ இல்லை ரத்னபுர வைத்தியசாலையிலோ வந்து ஏராளமான இவ்வாறான நோயாளிகள் வருவினம்.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு வந்து இந்த ஃபீச்சர்ஸோட வருவினம் டிப்பிக்கலாக.
ஆ.
அவர்களுக்கு இந்த மருந்தை உடனே ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஆறு நாள் ஏழு நாள்லேயே வீட்டை அஞ்சு நாள்லேயே வீட்டை போகக்கூடியதாக இருக்கும்.
ஆ. ரெண்டு சில நேரம் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டி போட்டு மருந்து கொடுத்து அனுப்புகிறோம். அஞ்சு நாளைக்கு இப்போ மருந்து குடிங்கன்னா சரியாக போயிடும்.
அப்படியும் இருக்குது. ஓ ஓ அப்போ இது எங்களுக்கு ஒரு துரதிருஷ்டவசமாக இப்படி வந்ததால தான் எங்களுக்கு வந்து தேசிய ரீதியில் வந்து பெரிய முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டது.
ஆ.
என்னென்னு சொன்னால் பல்வேறு நோய்கள் சர்வதேச அளவில் பரவி கொண்டிருக்கு.
ம். ஆ.
இப்போ சில ஆப்பிரிக்க நாடுகள் ஒரு இனம் தெரியாத நோய் போகுது.
ம்.
அப்போ அடுத்த புதிய கொரோனா வேரியன்ட் வரும்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கணும்.
ஓ, அதோட இப்படியும் இருக்குது. அதோட இந்த நேரத்தில் இன்னொரு நோய் நிலைமை வந்தால் அது பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அடி அடிக்கும்.
பொருளாதாரத்துக்கு பெரிய அப்படி ஒன்று இருக்கு. அப்போ அதால் ஓ அப்போ
ஆகவே சுகாதார அமைச்சு மிகவும் க கரு க கணிசமான அளவு இதற்கு எதிரான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது.
இதில் வந்து இறந்தவர்கள் வந்தன்றது பெரிய ஒரு கவலையான விஷயம்.
ம்.
என்னென்னு சொன்னால் இளம் வயதினர், அவருடைய குடும்பம், அவருடைய ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் சில சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆம். ம்.
அப்போ அதான் இதை கொண்டது
அப்போ நாங்கள் இப்போ சொன்ன மாதிரி இப்போ இந்த இந்த வெள்ளப்பெருக்கு இப்போ பிறகு இது ப வந்திருக்கிறதால முதலாவது குடி தண்ணீரோட இந்த கிருமி சேர்ந்திருக்கலாம்.
போயிருக்கலாம்
இரண்டாவது விடயம் தான் வந்து இந்த தண்ணி, அதாவது இந்த வெள்ள தண்ணியிலேயே வந்து காயங்களோடு இருக்கிறவர்கள் அல்லது தவறுதலாக வாய்க்கு தண்ணி எடுத்து குடித்தவர்கள், இவர்களுக்கும் இந்த நோய் நிலைமை வந்திருக்கலாம்.
போகலாம். மற்ற இந்த நேரம் காயங்களும் ஏற்படலாம்.
ம்.
இப்போ மழை தடிகள் குச்சிகள் எல்லாம் நிறைய இருக்கும்.
நிச்சயமா குத்தும், ஒரு ஒரு கல் குத்தலாம்.
அப்போ போயிருக்க குத்துப்பட ஓ அப்போ இந்த நேரம் மற்ற இப்போ வந்து இப்போ நாங்கள் இப்போ இப்போ அடுத்ததாக தோட்டச்செய்கையெல்லாம் துவங்கி இருக்கணும்.
ம்.
நம்ம தோட்டத்துக்கு நிறைய பேர் வந்து நாங்கள் நிற்கிறோம், வெங்காய செய்கை துவங்கி இருக்குது.
ம்.
இந்த மழை வந்தோன்னா நாங்கள் விதைக்கிறதுக்கு போக போகிறோம் விவசாயம்.
விவசாயமாக அவங்களோட தொழிலே அதுதான்.
அப்போ அவர்களை வந்து கூடின அளவில் இதாகி.
அப்போ இன்னும் பாதிக்க போகுது. அப்போ இந்த வெள்ளத்துக்கு பிறகு
ஆனால் இதில் ஒரு இன்னொரு விடயத்தை இதில் சொல்லணும் என்னன்னா, இந்த இதில் பாதிக்கப்பட்டு இறந்தாக்கள் எல்லாரும் விவசாயிகள் இல்லை,
இல்லை இல்லை இல்லை, இது வித்தியாசமானது. அதாவது விவசாயத்தின் மூலம் பரவப்பட்டது கிடையாது. இங்கே வந்து வெள்ளத்தினால்.
வெள்ளத்தினால்
அதான் நீங்கள் பார்க்க கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்.
அடுத்ததாக வந்து தட சிகிச்சைகள்னு சொல்லிட்டேன்.
ம்.
இனி எளிதாக கண்டுபிடிச்ச சிகிச்சைகள்
இப்போ இதில் நான் இதில் சில விடயங்கள் சொல்லணும், எட் பண்ணணும் என்னென்றால், அந்த காய்ச்சல் வந்த சிலர் வந்து அதாவது என்ன சொல்கிறது, அந்த வைத்திய தகுதி இல்லாத சில வைத்தியர்களிடம் சென்று வைத்தியம் பெற்றமை ஒரு காரணமாக கருதப்படுகிறார்.
முக்கியம். அதில் இறந்தவர்களை ரெண்டு பேர் நினைக்கிறேன்.
ம்.
எங்கேயோ போ அவர்கள் வந்து இந்த இல்லீகல் மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ் சொன்ன சட்டவிரோத வைத்தியர்கள்ட்ட சிகிச்சை எடுத்துட்டு நாலா நாள் அஞ்சு நாள் தான் தான் வைத்தியசாலைக்கு போயிருக்கீங்க.
ம்.
அப்போ அதை வந்து வைத்தியர்கள் வைத்திய நிபுணர்கள் மீண்டும் மீண்டும் ஊடகங்கள் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், விரைவாக வைத்தியசாலைக்கு பாருங்க.
ம். ம். காலத்தை கடத்தினாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஓ ஓ
நான் கண்டுபிடிக்கப்பட்டால் அது அறிகுறிகளை வச்சு இந்த மருத்துவத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டால் இது குணமடைஞ்சிடும். அப்படி இல்லை இன்னும் அது தீவிரமானதுக்கு பிறகு வந்தால் அதுக்கு தீவிரமான சிகிச்சையை தான் வழங்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
ஓ அது வந்து பெரும்பாலும் அரச வைத்தியசாலைகள் விரும்பத்தக்கது.
ஆ.
அதுக்காக பெரிய வைத்தியசாலைகள், ஆதார வைத்தியசாலையோ போதனா வைத்தியசாலையோ போகணும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
நீங்கள் அருகில் உள்ள வைத்தியசாலை போனால் இந்த இந்த மருந்து
ஏதோ ஒரு சின்ன அரசாங்க வைத்தியசாலைகள் நீங்கள் பக்கத்தில் போயிட்டீங்கன்னாலே போதும்.
ஏன்னா அந்த மருந்து அங்கே இருக்குது.
கட்டாயம்.
இப்போ எல்லாம் அதை பற்றி எல்லாம் எல்லாருக்கும் அறிவுறுத்தி இருக்குது.
ம். ஆ ஆ.
அப்போ இதில் வந்து அடுத்ததாக தடுக்கும் முறைகள்
ம். இப்போ இப்போ நான் தடுக்கும் முறைகள் இப்போ எப்படி பரவும்னு சொன்னியே சொல்லிட்டு இருந்தானே, இப்போ அதை நாங்கள் பார்த்தா தடுக்கிற முறை தான்.
அதுதான். அப்போ நீங்கள்
இப்போ முதலாவது நாங்கள் ஒன்று சொல்லலாம், இதுக்கு ஒரு விவசாய நிலங்களில் வேலை செய்யக்குள்ள காலில் காயம் இருக்கிறார்கள், ஈவன் காயம் இல்லாட்டியும் கூட பூட்ஸ் மாதிரியான உயரமான சப்பாத்துக்களை அணிந்து வேலை செய்யும்.
கூட
உண்மையிலே எங்கட நாட்டில் தான் அந்த விவசாய செருப்பாக உதாரணமாக இப்போ எங்கட நாட்டில் தான் விவசாயிகள் வந்து இப்படியெல்லாம் வேலை செய்கிறது இல்லை.
ஆக குறைஞ்சது செருப்பாது இருக்கும்.
விவசாயம் வந்து ஒரு நவீனமயப்படுத்தப்படலை. உண்மையிலே கவலைக்கிடமான விடயம். வெளிநாடுகளை பார்க்கின்ற பொழுது அங்கே பூட்ஸ் எல்லாம் போட்டு அந்த தொழிலை ஒரு கண்ணியமாக செய்கிற ஒரு வேலையை பார்த்துருக்கிறோம். இங்கு அவ்வாறான பூட்ஸ் எல்லாம் போட்டு வேலை செய்கிற கடினம் தான். இருந்தாலும் எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த காலத்திலாவது விவசாயிகள் பாதுகாப்பான பூட்ஸ்களை போட்டுக்கொண்டு வேலை செய்வது அல்லது காயங்கள் இருந்தால் நீர்நிலைகளுக்குள் செல்லாமல் இருப்பதெல்லாம் சிறந்தவையாக கருதப்படலாம்.
மற்றது வந்து கொதித்து ஆறிய நீரை வந்து குடிக்க சொல்லி நம்ம இப்போதைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு வந்து உண்மையில நெடுக தான் குடிக்கணும்.
ம். ம். என்ன குடிக்கணும்.
ஆனால் சில பேர் அதை வந்து கடைப்பிடிக்கிறதில்ல. கடைசி இந்த முறை இந்த இதில் எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ஏன்னா கிணத்து நீருக்குள்ள வந்து நிலத்தடி நீருக்குள்ள வந்து இந்த இது கலந்துருக்கும்.
ம். ம். கலந்துட்டுது.
அப்போ நன்றாக கொதித்து, அதாவது நூறு வாய்க்கு மேலே போகணும். அப்போ அந்த புழு புழுன்னு சொல்லி அந்த உங்களை கொதிக்கும்.
ம். ம். இப்போ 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 இருக்கிற நிலைமையில வந்து நீரை இறைத்து அதில் க கிணறுகளை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்றது லேசான வேலை, நிறைய தண்ணி இருக்கும்.
ம் இல்லை, தண்ணி இருக்குமோ?
அவை கொதித்தார் இது ஒரு நல்ல சொல்யூஷன். அதே நேரம் வந்து நாங்கள் பார்க்குறோம் இந்த ஆர்ஓ தண்ணின்னு விற்று திரிவாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த தண்ணியில் அந்த கடை நூறுரூவா லிட்டர் எல்லாம் கொடுக்குறோம், அந்த அந்த தண்ணியும் கூட அங்கே அதுவும் கொதிக்க வைக்கணும்.
ஆ கொதிக்க வைக்கணும்,
என்ன காரணம்னா அங்கே பாக்டீரியாக்களை அது வடிகட்டுவது கிடையாது.
வடிகட்டாது.
எனவே கவனமாக இருக்கணும். அந்த தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறது, க்ளீன் பண்ணின ஆர்ஓ வாட்டர் தானே குடிக்கிறோம், ஆகவே அதில் இருக்காதுன்னு நீங்கள் பிழையாக இருந்துடப்படாது.
ஆ
கட்டாயம் அந்த தண்ணீரையும் கொதிக்க வைக்கிறது ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்கும்.
ஓ இது தவிர வேறு தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சது. சிறுவர்களும் வந்து இதால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று குணமடைஞ்சு போயிருக்கணும்.
ம்.
அப்போ அந்த தகவல் எங்களுக்கு வெளியில் பெருசாக இல்லை.
ம்.
அப்போ சிறுவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், வெள்ளம் இருந்தால் நாங்களும் சின்ன பிள்ளையில செய்து நாங்கள் நார்மல் பாதை இருந்தாலும் ஒரு வெள்ளத்துக்கால போய் தான் நாங்கள் போவோம்.
ம். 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 ம்.
என்ன அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்திருக்கும், குடும்ப உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்குள்ளால வெள்ளம் வந்துட்டு விளையாடி கொண்டிருக்காங்க.
அது
இப்படியான விடயங்கள் அனைவருக்கும் நடைபெறுகின்றது உண்மைதான். ஆனால் ம்.
அதில் சொல்லினா இந்த வெள்ளத்தை தவிருங்க. கொஞ்ச காலத்துக்கு வந்து வெள்ளத்துக்குள்ளால போக்குவரத்து செய்கிறது, வெள்ளத்துக்குள்ள ஹால் வைக்கிறத வந்து தவிருங்க.
ம். ம்.
என்னென்னு சொன்னால் வெள்ளம் வத்திரும், வத்தின பிறகு அது வந்து அந்த கிருமி பேட்டர்ன் வந்து மாறிடும் அப்படின்றத சொல்லினான்.
ம். மாறி போயிடும். ஓ, அதே நேரம் இது வந்து இறப்புக்களை ஏற்படுத்துகிற அளவுக்கு பாரதூரமான விடயம் அல்ல. ஆகவே இது நாங்கள் தவிர்த்து நடக்கலாம். இறப்புகளை கணிசமான அளவு குறைக்கக்கூடியது.
குறைக்கணும்.
இந்த நோய் பரவுவதையும் குறைக்கலாம். ஏனென்றால் இந்த நோய் நிலைமை கடுமையாக வந்துவிட்டால் வைத்தியசாலைகள் வந்து நிரம்பி வழியும். அதன் பின்பு உங்களை பார்ப்பதற்குரிய வைத்தியர்களின் எண்ணிக்கை குறையும். இதனால் இந்த அதிகளவான பிரச்சனைகளை நோய் வந்த வந்ததுக்கு பின் நீ கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வரும். அதனால் நோய் வர முன்பு சில சில சின்ன விடயங்களை செய்வதன் மூலம் இந்த நோயிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இப்போ இப்போ திணைக்களங்கள் இப்போ இது சம இது தொடர்பான திணைக்களங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி சில விஷயங்கள் சொன்னோம்னு சொன்னால், ஒன்று வந்து இந்த வெள்ளம் சம்பந்தமான வெள்ளம் வளைந்து வளைந்து ஓடுறதுக்கோ வெள்ளம் தேங்கி நிற்கிற இடங்களையோ வந்து அது வந்து பிரதேச சபை, உள்ளூராட்சி திணைக்களங்கள், நகர சபை, பிரதேச சபை வந்து வலு ஊக்கமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ம். பிரதேச சபை மாறினோம். ம்.
அல்லது அவர்கள் சில ஒலிபெருக்கி மூலம் அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்த இந்த நாங்கள் சொன்ன இந்த அறிவுறுத்தல்கள், அதாவது கொதிக்க வச்சு குடியுங்க, பூட்ஸை போடுங்க, அதுக்குள்ளே போகாதீங்க, காய்ச்சல் இருந்தால் போங்கன்னு சொல்லி சொல்லி வருமுன்கம்.
ம். ம். வருமுன் காப்போம்ண்டு.
அதை விட சுகாதார திணைக்களம், அதாவது வந்து எங்களோட சுகாதார வைத்திய அதிகாரி பணிமணின்னு சொல்கிறது ஒவ்வொரு பிரதேசத்துக்கு எம்ஓஹெச், அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து ப்ரொஃபிலாக்சிஸ் என்று சொல்கிறது.
எம்ஓஹெச். ம்.
இப்போ ப்ரொஃபிலாக்சிஸ் என்ற மருந்து, டாக்ஸிசைக்ளின் என்ற ஒரு மருந்து நூறு மில்லிகிராம் ஒரு கிழமைக்கு ஒருக்கா எடுக்கிறது.
ஒரு ம். இல்லை, இந்த குலுசை வந்து நான் நினைக்கிறேன் ரத்னபுர பிரதேசங்களில் பிஹெச்ஐ மூலமாக தோட்டம் செய்கிறார்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கு, முதலே வழங்கப்பட்டு கொண்டு.
அப்போ அது வந்து ஓ தோட்டம் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கு, கொண்டு இருக்கிறதோ
இது இது ஒன்றும் புதிய விடயமும் இல்லை, ப பயங்கரமான விடயமும் கிடையாது.
இல்லையோ. அப்போ எங்களுக்கு இது இவ்வளோ காலம் பெரிய அளவில் இல்லாதபடி அது எங்களுக்கு புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது.
எங்களுக்கு அதில்
அப்போ இப்போ வந்து இப்போ நான் நினைக்கிறேன் நேற்று போன வாரத்துலேருந்து அதை அந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
ஆரம்பித்திருக்கிறார்கள்.
நீங்கள் பொதுமக்கள் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், உங்களுக்கு சந்தேகம்னு சொல்கிறேன் என்ன சொன்னால், நீங்கள் வெள்ளத்துக்கு உழக்கிட்டீங்க, உங்களுக்கு அறிமுகமான உங்களுக்கு உள்ள நெருங்கிய ஒரு ஆள் வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கோ இந்த காய்ச்சல் வந்து மாறி இருக்குது, அல்லது உங்களுக்கு ஒரு காயம் இருக்குது, வெள்ளத்துக்கு போட்டீங்க, எனக்கு வருமா என்று சந்தேகப்பட்டால் நீங்கள் உடனடியாக போய் இந்த குளிசை, அது பெரிய பாதிப்பு இல்லை.
ம். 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 தொற்றிட்டது. ம். ம்.
சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையிலையும் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம் உங்களோட பகுதி, அல்லது வந்து பொது சுகாதார பரிசோதனை பிஹெச்ஐ சொன்னால் அதை எடுக்கலாம்.
ஓ. ம். பிஹெச்ஐத்தையும் பெற்றுக்கொள்ள இயலும். இது வந்து ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இலங்கையில் நடைமுறையில் இருக்கிற ஒரு விடயம் தான், புதிய விடயம் கிடையாது.
அப்போ இதில் வந்து இந்த டாக்ஸிசைக்ளின் குளிசையை வந்து இந்த கர்ப்பவதிகளும் பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட சிறுவர்களும் பாலூட்டும் தாய்மார்களும் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், வழங்க மாட்டார்கள்.
ம். சிறுவர்களும் எடுக்க எடு அதை வழங்க மாட்டார், வைத்தியர்களும் வழங்க மாட்டார்கள்.
அப்போ அதுக்கு வந்து வேறு ஒரு மருந்து வந்து அப்படி அவசியம்னு சொன்னால் சுத்திரமைச்சல் வேறு ஒரு மருந்து வந்து வழங்குவார்.
வேறு மருந்து இருக்குது. ம். ம்.
அப்போ இதில் வந்து இன்னொன்று வந்து இந்த இது தொடர்பான ஆய்வுகள் வந்து எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மெடிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்னு சொல்ற நிறுவனம், கொழும்பு நிறுவனத்தில்.
எம்ஆர்ஐ செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
மற்றது மத்திய சுகாதார அமைச்சின் நிபுணர்கள் குழு வந்து இங்கே வந்து வந்து அறிகின்றோம்.
இரண்டு குழுக்கள் வந்திருப்பதாக அறிகின்றோம். <laughs> ம்.
அதை தவிர எங்களுடைய இப்போ வைத்திய நிபுணர்கள், பொது வைத்திய நிபுணர்கள் எல்லோரும் வந்து இதை வேகமாக ஆய்வு சென்றிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் இறந்தவர்கள் தான் ஏழு பேர் ஒழிய பாதிக்கப்பட்டார்கள் நிறைய பேர் இருக்கணும்.
ம். ம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ம்.
இவர்களை வந்து இனி இறப்பை தடுக்கணும், இனி இறப்பு வரக்கூடாதுன்றதுக்காக வந்து சிகிச்சை முறைகள் அதில் சில மாற்றங்களை செய்திருக்கணும்.
ம். ம்.
அப்போ எல்லோரும் தன்னால் இயலுமானதை வந்து பெரும்பாலும் செய்து கொண்டிருக்கணும்.
அதுவும் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கடின கடினமாக தங்களுடைய இதை வந்து தங்களுடைய செய்து கொண்டிருக்கணும்.
உழைப்பு இரவு பகல் பாராது வேலை செய்கின்ற நிறுவனங்களை நாங்கள் பார்க்கின்றோம் இந்த விடயத்திலே.
இரவு பகலாக தான் வேலை செய்து கொண்டிருக்கணும் எல்லாரும்.
அ.
அப்போ நாங்கள் ஒரு நல்ல இதில் இன்னொரு விஷயத்தை சொல்ல, சில நேரம் இந்த மழை இப்போ இன்றைக்கு நேற்று பெஞ்ச மழைக்கும் திருப்பி வெள்ளம், அப்போ திருப்பியும் வரலாம் திருப்பியும் வரலாம்.
ம். ம். திருப்பியும் வரலாம்.
அப்போ அதில் வந்து இந்த பத்து ரகம் பதினஞ்சு நாள், அஞ்சு ரகம் பத்து ரகம் பதினஞ்சு நாளுக்குள்ள வருது.
ம். ம்.
அப்போ நாங்கள் திருப்பி அடுத்த எபிசோட் அடுத்த ஒரு அலைக்கு ரெடியாக இருக்கணும்.
அதில ரெடியா ரெடியா இருக்கணும்.
அப்போ எல்லாரும் அவதானமாக இருக்கணும்.
அதே நேரம் இப்போ பாரதூரமான விடயம் தான் இந்த இந்த நவம்பர் டிசம்பர் காலப்பகுதி தான் டெங்கும் அதிகமாக வருகின்றது. அப்போ இரண்டு விடயங்களும் தலையை தூக்கினால் மருத்துவர்களால் கண்ட்ரோல் பண்ணுவது மிகவும் ஒரு கஷ்டமான கடினமான நிலைமை வரும்.
எந்த கஷ்டமாக இருக்கும். அப்போ பொதுமக்களும் இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணணும்,
எனவே பொதுமக்கள் தான் மிக முக்கியமான பங்களிப்பை செய்ய வேண்டும் இந்த நோயிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு.
அது பண்ணணும்.
ம்.
மற்றது வந்து இப்போ சில கொஞ்சம் கடின கடினமான சில விஷயங்களை இப்போ கட்டாயம் தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறது, பூட்ஸ் போட்டு நடக்கிறது, வெள்ளங்களை தவிர்க்கிறது, இப்படியான சில கட்டாயமான விஷயங்களை நீண்ட காலத்துக்கு செய்ய வேண்டி வராது.
ம். ம்.
சில நேரம் இந்த வெயில் வந்து மழை வெள்ளம் எல்லாம் இல்லாமல் போய் இந்த நோய் வந்து இல்லாமல் போயிடும்.
இல்லை இல்லை. ம். அதாவது உங்களோட வெள்ளை தண்ணி உங்களை படாமல் இருந்தால் சரி.
வராமல் இருந்தால் சரி. அப்போ அப்போ இதை வந்து எல்லாரும் ஒத்துழைக்கணும்.
ஆ. ம்.
வைத்தியசாலையின் ஒர்க்லோட வந்து கூட்டாமல் இருக்கணும்னு சொல்லி
ம். அடுத்து அடுத்து முக்கியம் இந்த நீர்நிலைகளில் போய் குளிக்கிறது. ஒரு பக்கத்தில் அது நீரும் ஒரு ஆபத்து தான் இந்த இந்த காலகட்ட பகுதியில் குளிக்க வேண்டாம்.
அதை சொல்லுவோம். குளிக்க வேண்டாம்னு சொல்லி குளங்கள், ஆறுகள், ஏரிகளில் குளிக்க வேண்டாம்ன்றே சொல்லி
அதே நேரம் ஆறுகள் குளிக்க கூடாது. இப்போ எக்காரணம் கொண்டும் குளிக்காதீங்க. அது இயன்றளவு தடுத்து கொள்ளுங்க என்றது முக்கியம். இப்போ இதே நேரம் உங்களோட கிணத்து இப்போ இப்படி யோசிக்கலாம், உங்களோட கிணத்து தண்ணியில் தான் நீங்கள் குளிக்கிறீங்க, இப்போ இதை என்ன செய்யலாம்?
இல்லை, அப்படி இல்லை, தவிர்க்கக்கூடியதை.
<laughs> இயலுமானளவு தவிர்ப்போம், இது ஒன்றும் செய்யலாது.
இப்போ நான் இதில்
இப்படி உங்களுக்கு ஒரு காயம் ஒன்று இருக்கும்னு சொன்னால் நாங்கள் அதையும் யோசிக்கத்தான் வேணும்.
இல்லை இதில் வந்து இப்போ இந்த லெப்டோஸ்பைராண்டா பாக்டீரியாண்ட செறிவு வந்து வித்தியாசப்படும்.
ம். வித்தியாசப்பட்டு போடும்.
பிரச்சனை கிணறு எங்களுக்கு தெரியாது, இதில் ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. சின்ன பேர் கிணறு தண்ணியில் இருக்கிறத விட குளங்குட்டைகளில் வந்து முதல் ஆளுநர் தண்ணி நிறைய இருக்கும்.
ம். நிறைய இருக்கு, நிறைய இருக்கும்.
அப்போ இதில் ஒருத்தருமே நான் அதில் குளிக்கிறேன் அப்படி சொல்லல.
இது அப்படி அந்த அளவுக்கு யோசிக்க தேவையில்லை.
அப்போ நீங்கள் ஓ ஏழுமான மட்டும் சுகாதார விதிமுறைகளை கடைப்பிடிக்கிறது வந்து உங்களையும் காப்பாற்றி உங்களோட எல்லாரையும் உங்களோட குடும்ப உறுப்பினரையும் காப்பாற்றுறதுக்கு உதவி செய்யும்
ம். நீங்கள் இன்னொரு ஆளையும் காப்பாற்றுறதுக்கு அது உதவி செய்யும். நீங்கள் நோய்பட வைப்படாமல் இருக்கிறது இன்னொரு ஆளை காப்பாற்ற உதவி செய்யும்.
இன்னொரு என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம்.
ம். ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.